ஆமாம், நமக்கு தெரியல. நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் எனக்குள் இருக்கிறார், அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். நான் அவருடைய நகரம், நான் அவருடைய வாசஸ்தலம். என்னை சந்தோஷப்படுத்தும்படி பரிசுத்த ஆவி எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறார். ஜீவ நதியாய். என்ன நதியாய்? ஜீவ நதியாய். சரி, இப்போ பொருளாதாரத்தில் எப்படி ஆசீர்வாதம் உண்டாகுது நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டு பத்து வாசிங்க சிஸ்டர். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டு பத்து.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து ஒரு நதி ஓடி.
தோட்டத்திற்கு ஆ ம் ஏதேனிலிருந்து ஒரு நதி. சங்கீதம் நாற்பத்தாறு நாலு ஒரு நதி உண்டு. அல்லேலூயா. விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். ஆ, இப்ப தோட்டத்திற்கு, தோட்டம் யாரு? ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று நீங்க வாசித்தீங்கன்னா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் என்று வேதத்தை சொல்லுகிறது. எண்ணாகமம் இருபத்தி நாலு ஆறு வாசித்தீங்கன்னா அந்த குறி சொல்றவுடைய அப்படி கண்களை தேவன் திறக்கிறார். பிலேயாமுடைய கண்களை திறக்கிறார். அவன் பார்க்கிறான் தேவ ஜனங்களை. அவன் சொல்றான், இது தண்ணீர் ஓரமாய் நடப்பட்ட அல்லேலூயா, இது தோட்டம் அப்படின்றான். அப்ப நம்ம தான் யாரு? தோட்டம். அப்ப எப்படிப்பட்ட தோட்டம்? நம்ம தான் நீர் பாய்ச்சலான தோட்டம். அப்போ நீர் ஜீவ நதியாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தோட்டமாய் இருக்கிற நம்ம வாழ்க்கைக்குள்ள வரணும். வந்தாதான் செழிக்கும். அல்லேலூயா. தண்ணி இல்லாத தோட்டம் செழிப்பா இருக்குமா? செழிப்பா இருக்குமா? நீர் பாய்ச்சலான தோட்டம். எண்ணாகமம் இருபத்தி நாலு ஆறு. அவன் பார்க்கிறான், ஜனங்களை பார்க்கிறான். அந்த ஜனங்க எங்க இருக்குது? மாம்ச பிரகாரமா அந்த ஜனங்க எங்க இருக்குது? வனாந்தரத்தில் இருக்குது. ஆனா தேவன் அவருடைய கண்களை திறந்த உடனே அவருடைய ஆவியின் கண்களை பார்த்தா, ஓஹோ, இது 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 தண்ணீர் ஓர நடப்பட்ட விருட்சம், விருட்சம். இது கூடாரம் அழகானது. அந்த கூடாரம் வனாந்தரத்தில் எப்படி இருக்கும் கூடாரம்? குருவிக்காரங்க போட்டிருப்பாங்க கூடாரத்தை, பார்த்துருக்கிறீங்களா? அது போல கூடாரம் தான். ஆனால் இவன் கண்கள் எப்படி இருக்குது? யாக்கோபே, உன் கூடாரம் எத்தனை அழகானது. அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு உங்களை பற்றி தெரியல. சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு உங்களை பற்றி தெரியல. உங்களை பற்றி சாத்தானுக்கு நல்லா தெரியும்.
சாத்தானுக்கு நல்லா தெரியும். குறி சொல்கிற ஆவி உடையவனுக்கு தெரியுது பாருங்க. வனாந்தரத்தில் ஜனங்க இருக்குது, அவங்களே வறண்டு போயிருக்கிறாங்க, தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குறி சொல்கிற ஆவி உடைய அந்த மனுஷன் பிலேயாம் கண்களுக்கு தேவ ஜனங்க எப்படி தெரியுதுன்னா அவர்கள் செழிப்பாய் இருக்கிறார்கள். சரி, நதி உண்டு, ஏதேனில் ஒரு நதி இருக்கு, அது நதி பாயுது. அந்த நதி பாய்ந்த உடனே பல பிரிவுகளா என்ன பண்ணுது? நதிகளா பிரியுது, நதிகளா பிரியுது. அங்க நதிகள். அப்ப ஒரு நதி ஓடுது ஒரு இடத்துல. ஆ, முதலாம் நதிக்கு ஆற்றுக்கு பைசோம் என்று பேர்.
முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும் சுற்றி ஓடும்.
அவிலா தேசம் முழுவதிலும் சுற்றி ஓடும்.
அவ்விடத்திலே பொன் விளையும்.
என்ன விலை இது? அம்மா மாறுங்க, அதுக்கு தான் நம்புகிறோம், அழறோம். ஏயா உனக்குள்ள உன் கூட வாழ்ந்து நான் எதை கட்டிக்கிட்டேன், எதனா ஒன்று போட்டிருப்பியா? சொல்கிறாங்களா இல்லையா? எதனா செஞ்சு போட்டிருப்பியா? எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது நான் ஏதோ போட்டுன்னு வந்தேன். பாஸ்டம்மா நிறைய போட்டு வந்தாங்க அம்மா வீட்டிலேருந்து வரும்போது. எல்லாத்தையும் கடனில் மாட்டி வியாபாரம் பண்ணி அதில் சிக்கி கொண்டு எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டேன். ஆனால் ஆண்டவரிடத்தில் நான் ஐக்கியப்படும் போது, என் உறவும் அவர் உறவும் ஒன்றான போது, திரும்பவும் ஆண்டவரை நான் தேடின போது எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றினார். திரும்ப என்ன பண்ணோம்? போட்டாச்சு, அதிகமாகவே போட்டாச்சு. அங்கே அப்பா போட்டதை விட அதிகமாகவே போட்டாச்சு. ஆனால் இந்த ஊழியத்திற்கு நாங்கள் வரும்போது பாஸ்டர்மா சொன்னாங்க, இல்லை இல்லை நான் நகையை என்ன பண்ணிடுறேன், கழட்டிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் திரும்ப கேட்டேன், இது இது நான் சொல்லலை உனக்கு, நாளைக்கு நம்மளை என்ன பண்ணிவிடுவாங்க, பாஸ்டர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரும்ப சொன்னேன், நான் உனக்கு சொல்லலை, உன்னுடைய விருப்பம் நீ ஆழமாக தேவனோடு இருக்கிற உறவில் இருந்தால் கழட்டு அப்படின்னு சொல்லிட்டோம். கழட்டின உடனே ஒரு சோதனை வந்துச்சு. என்ன சோதனை இருக்கும்? என்ன சோதனை இருக்கும்? கழட்டின உடனே முப்பது சவரத்தை கழட்டிட்டோம். என்ன சோதனை இருக்கும்? ஷீலா சிஸ்டர் சொல்லுங்கள், ரொம்ப அப்படியே அப்படியே ஆர்வமாக பார்க்குறீங்க. என்ன சோதனை இருக்கும்? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் என்ன இருக்கும்? ஆ, அவங்க அக்காவுக்கு அவங்க அக்காவுக்கு நியூஸ் போயிடுச்சு. அக்கா சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, அம்மா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, பாஞ்சு சவரத்தை டெபாசிட் பண்ணு, இன்னொரு பொண்ணுக்கு பாஞ்சு சவரத்தை டெபாசிட் பண்ணு. பிறகு இன்னொருத்தர் ஒரு சோதனை எல்லாம் வந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு ஜோம் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே நான் சொன்னேன், கழட்டினியா ஏதாவது ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு நாங்கள் ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு கொடுத்துட்டோம். கர்த்தர் அதை கொடுக்க வைத்தார். நாங்கள் கொடுக்கல, எங்கள் மனசு அப்படி கெட்ட மனசு கிடையாது. ஆவியானவர் அப்படிப்பட்ட மனசை எங்களுக்குள்ள ஜீவ நதி எங்களுக்குள் ஓடினதினால தேவனுக்காய் கொடுக்கும்படியான ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள அந்த நதியை ஏற்படுத்தி வச்சது. வேற ஒன்றும் கிடையாது, நம்ம காட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த நதி நமக்குள்ளே ஏற்படுத்தி வச்சது. அல்லேலூயா. இன்றைக்கு அந்த ஆலயமும் கட்டப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நதி ஓடுது, ஒரு நதி பிரிஞ்சு ஓடும்போது அந்த நதி போகிற இடத்துல என்ன விளையுது? என்ன விளையுது? பொன் விளையுது. அல்லேலூயா, அல்லேலூயா. பொன்னை விளைவிக்கக்கூடிய நதி உங்களுக்குள்ளே ஓடுகிறது, உங்களுக்குள்ளே ஓடுகிறது. சகரியா புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும், பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது. பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது, கர்த்தருடையது, கர்த்தருடையது. அப்ப பொன்னை விளைவிக்கக்கூடிய அந்த நதி ஓடுகிற இடத்துல பொன் விளைகிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, இதுல என்ன அர்த்தம்னா, ஜீவ நதி உங்களுக்குள்ளே ஓடுகிறதா இருந்தா அந்த ஓடுகிற பாதையில தங்கு தடை இல்லாம ஆவியான தேவனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு உறவு ஐக்கியமா இருந்தா நிச்சயமா உங்க தரம் உங்க தரம் உயரும். ஆ, பொன் விளையுது.
தேசத்தின் பொன் நல்லது.
அந்த என்னது நல்லது? உமா கோல்டு இல்லை அல்லது கம்மியான கேரட் இல்லை. அந்த அந்த தங்கம் எப்படிப்பட்ட தங்கமா? பொன் எப்படிப்பட்ட பொண்ணா?
நல்லது.
நல்லது, நல்லது. அல்லேலூயா. ஆ, வாசிங்க.
அவ்விடத்திலே பிதோலாகும் பிதோலாகும்
அவ்விடத்திலே என்னது தெரியுமா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விலை உயர்ந்த கற்கள். ஆ, பின்னோலாகும்.
கோமேதக கல்லும் உண்டு.
கோமேதகம் தெரியுமா? ஆ, பார்த்துக்கிறீங்களா? கோமேதகத்தை பார்த்ததே இல்லை. நதியை ஓட விடுங்க, பார்ப்பீங்க. ஜீவ நதியை உங்களுக்குள்ள நல்லா ஓட விடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
பாருங்க, விலை உயர்ந்த கற்கள் உண்டாகிறது. ஆ, இரண்டாம் ஆற்றுக்கு ஆ,
இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பேர். அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும்.
அப்ப நான்கு நதிகள் இருக்கு. இந்த நான்கு நதிகள் ஓடுகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா செழிப்பு, ஆசீர்வாதம், விலை உயர்ந்த கற்கள் விளைவிக்கக்கூடிய காரியம். அப்ப இது எதை குறிக்கிறதுன்னா, அந்த நதி எனக்குள்ளே ஓடுகிறது, நான் அவருடைய தோட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நதியோடு நீங்க இணைந்து பயணிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில கடன்களை நீங்க என்ன பண்ணிடலாம்? அடைச்சிடலாம். கடன் இல்லாம வாழலாம். தேவனுடைய வாக்கு தத்தத்தின்படி நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அல்லேலூயா. எதோட பயணிக்கணும்? அந்த நதியோடு என்ன பண்ண நீங்க பயணிக்கணும். நதி ஒரு பக்கம் ஓடுறது, நீங்க ஒரு பக்கம் ஓடுனீங்கன்னா பிரச்சனை தான். பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இருக்காது, வாழ்க்கையிலே சமாதானம் இருக்காது, வாழ்க்கையிலே சந்தோஷம் இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது, விடுதலை இருக்காது. யார் பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணுவான்? முறு உரு உருன்னுவான். யாருடைய கண்களும் தயவு கிடைக்காது. ஏன்? அநேகர் வாழ்க்கையில கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, ஏன் நம்ம இந்த பிரச்சனையில இருக்கிறோம் அப்படின்னா, நதி போற பாதையில அந்த வழியில நம்ம என்ன பண்ணல, அதோட பயணிக்கல. அதோட பயணிக்கணும். அது ஒரு பக்கம் ஓடுது, நம்ம ஒரு பக்கம் என்ன பண்றோம்? ஓடுறோம். அப்படி ஓடின வேலைக்கு ஆகாது. ஆமா, ஆவியானவர் சொல்கிறத காது உள்ளவன் என்ன பண்ணும்? கேட்க கடவன். நதி போகிற பாதையிலே நீங்க போகணும், அது எதிர்த்து நிற்க கூடாது. ஆவியானவர் நதி உள்ள ஓட ஓட உங்களுக்குள்ளே ஒரு பிரமாணம் பிறக்கும், ஆவியின் பிரமாணம் பிறக்கும். நியாயப்பிரமாணம் இல்ல, ஆவியின் பிரமாணம். ஆவியானவரே உங்க வாழ்க்கையை பொறுப்பேற்றுக் கொள்வார். அவர் அவர் அல்லேலூயா. நான் ஏற்கனவே ஒரு சாட்சி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், சுருக்கமா சொல்லிடுறேன். சுருக்கமா. இப்போ ஒரு பெரிய பாஸ்டர், அவர் திருவள்ளூர்ல இருக்கிறாரு. அவர் ஆரம்பத்தில் ஆண்டவர் அவரை ஊழியத்துக்கு அழைத்து இருக்கிறார். அப்போது நிறைய இருக்கு, நேரம் இல்லை, நான் சுருக்கமாக சொல்றேன். ஊழியத்துக்கு அழைத்த போது அவர் சொல்லிட்டார், நான் ரொம்ப கடனில் இருக்கிறேன், தொழில் செய்து கடன் ஆயிடுச்சு, இந்த கடனை நான் அடைக்காமல் நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், ஊழியத்துக்கு வர முடியாது. நான் ஊழியத்துக்கு வந்துட்டா என்னை என்ன பண்ணுவான், கடன் கொடுத்தவன்லாம் பரியாசம் பண்ணுவான், இவன் கடன் கொடுக்கறதுக்கு லாகி இல்லை, இவன் ஒரு கடன்காரன், இவன் பைபிள் தூக்கிட்டு போகிறான் அப்படின்னு பரியாசம் பண்ணுவாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட இவர் போராடிட்டே இருந்தார். ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு இடத்துக்கு போ. இப்போ நதி என்ன பண்ணுது, உள்ளிருந்து பாயுது, நான் சொல்கிற இடத்துக்கு போ. இப்போ அந்த சொல்கிற இடத்துக்கு போனால் அந்த நதி போகிற பாதையில் என்ன பண்ணுறாரு பாஸ்டர், இப்போ அந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்காதவர் பயணிக்கிறார். பயணித்தா அது ஒரு கோழிக்கரை, கோழிக்கடை, பெரிய கோழிக்கடை, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இவர் போய் இவர் போகிறாரு. அங்கே போகும்போது மழை தூறுது. சரி, மழை தூர்ன உடனே அந்த ஓரமாக மழையில் நினைக்கூடாதுன்னு சொல்லி போயிட்டு ஓரமாக நிற்கிறாரு. நின்னா அது பக்கத்தில் அந்த கோழிக்கடை ஓனர் சேரில் உட்காந்துட்டு அவர் கல்லா எண்ணிட்டு உட்காந்துருக்கிறார். அப்போது உள்ளே இருக்கிற நதி சொல்லுது, இவங்கிட்ட சொல்லு, இவன் அவன் மனைவியை கொன்னுட்டான். அவங்க மனைவியை கொன்னுட்டு அதை தானே மனைவியே செத்து போயிட்டு தான் நடித்து அவன் அமைதியாக்கிட்டான், இவன் ஒரு கொலைக்காரன், அவங்கிட்ட சொல்லு.
இப்போ நல்லா யோசித்து பாருங்க, எல்லாம் கத்தியை வச்சு என்ன பண்றானுங்க? ஆ, ஃபுல்லாக கறியை அறுத்துன்னுக்கிறானுங்க. இந்த நேரத்தில் போயிட்டு கொலைக்காரன்னு சொன்னா இவர் என்ன பண்ணிடுவாங்க? கொன்னுணும். இல்லை ஆண்டவரே, நான் இதெல்லாம் என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். எல்லா கையிலும் என்ன பண்ணுது? கோழி தொங்குது, ஒன்று ஒன்றா வெட்டிட்டு இருக்கிறானுங்க, எல்லாம் பாய்ங்க போட்டால் நம்மளை என்ன பண்ணிடுவானுங்க? கசா போட்டுருவானுங்க. நான் இதை சொல்ல மாட்டேன். ஆண்டவர் சொன்னாரா, நான் சொல்கிறேன் நீ சொல்லு, நான் சொல்கிறேன் நீ சொல்லு. திரும்ப திரும்ப ஒரு போராட்டம். சரி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நதி போகிற பாதையிலே நம்ம என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம், வாழ்வோ சாவோ. பவுல் சொல்றார் இல்லையா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பரவாயில்ல, இங்கே உயிரோடு இல்லைனா கூட பரவாயில்ல, பரலோகத்தை ஏசப்பா மடியில் போயிடுவோம். அல்லேலூயா என்று தீர்மானிச்சுட்டு இவர் கிட்ட போயிட்டு, சார் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், கொஞ்சம் தனியாக வரீங்களா? இவருக்கு அந்த ஓனருக்கு புரியலை, என்னய்யா என்னய்யா புதுசாக இருக்கிறாங்களே, இல்லை ஒரு விஷயம் சொல்லணும். இவர் தனியாக கூப்பிட்டு வந்து, உங்கள் மனைவியை நீங்கள் கொன்னுட்டீங்களே, அதை மறைச்சிட்டீங்களே, போலீஸ்க்கு மறைச்சிட்டீங்களே, மற்றவங்களுக்கு மறைச்சிட்டீங்களே, ஆனால் எனக்கு அது தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஓனர் வேர்த்து போயிட்டு உடம்பெல்லாம் அந்த தெரியுமே பதில் வந்து என்ன ஆகும், அப்படியே உடம்பெல்லாம் ஆட்டம், ஃபுல்லாக பாய் என்ன ஆயிட்டாரு, ஃபுல்லாக அப்படியே வேர்த்து கொட்டி. எப்படிடா அவனுக்கு தெரியும்? நமக்கு யாருக்குமே தெரியாது. எல்லாரையும் ஊரை மறைச்சிட்டோம், மனைவியுடைய சொந்தக்காரருடைய காரியத்தெல்லாம் மறைச்சிட்டோம், அவளை மறைச்சிட்டோம், எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டோம், இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பயந்து போயிட்டு ஒரு காலில் விழுந்து, சரி இந்த பிரச்சனை நீ யாருக்கிட்டும் சொல்லாத, உனக்கு என்ன வேணும் சொல்லு. நதி பாய்கிற இடமெல்லாம் பொன் விளையும். இன்றைக்கு ஒரு பெரிய ஊழியக்காராக இருக்கிறாரு, நான் பேர் சொல்ல மாட்டேன், நீங்கள் போயிடுவீங்களே, நதி அப்படி போகுதுன்னு போயிட்டீங்கன்னா, அதனால நான் பேர் சொல்லலை. ஒரு பெரிய ஊழியத்திற்கு அவர் பாஸ்டராக இருக்கிறாரு, நிறைய சபை இருக்குது, ஒரு முந்நூறு சபை இருக்குது. இவர் தலைமை பாஸ்டரா திருவள்ளூர் பட்டணத்தில் இருக்கிறார். அவர் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அவர் கடனெல்லாம் கொண்டு வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து, பாய் கொடுத்த பணத்தை கொண்டு வந்து கடனெல்லாம் அடைத்து, ஆண்டவரே ஊழியத்துக்கு வரம்பா அப்படின்னு இன்னைக்கு ஒரு பெரிய ஊழியத்தை கட்டி தேவராஜ்யத்தை செய்து கொண்டிருக்கிறார். நதி பாய்கிற இடமெல்லாம் எது விளையும்? பொன் விளையும், பொன் விளையும். நீங்க அந்த நதி பாய்கிற பகுதியை நீங்க என்ன பண்ணும்? இது ஒரே நாளில் நடக்காது, ஒரே நாள் நடக்காது. என்ன பாஸ்டர், பாலாறும் வற்றி போயிருக்கு, எந்த நதி இங்கே ஓடுது? உங்களுக்குள்ளே ஒரு நதி ஓடுது, அது பரிசுத்த ஆவியானவர் என்கிற ஜீவ நதி, ஜீவ நதி. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல எழுதப்பட்டிருக்கிறது, ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே சர்வ விடுதலை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் அசைவாடுகிற இடத்துல ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறும்.
ஒழுங்கின்மை ஒழுங்காய் மாறும். உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒழுங்கின்மை இருக்கோ அது எல்லாம் ஆவியான தேவனால் ஒழுங்காய் மாற்ற முடியும். வெறுமை, வெறுமைனா பண பற்றாக்குறை, சரீரத்தில் பலவீனத்தில் பற்றாக்குறை, அல்லது பொருளாதாரத்தில் பற்றாக்குறை, வேலை இல்லாத காரியம், இவை எல்லாம் இவை எல்லாம் இவை எல்லாம் வெறுமை தான். குடும்பத்தில் வெறுமை. இந்த வெறுமையை தேங்க்யூல்லா நதி என்ன ஆகும்? அல்லேலூயா. நதியோடு நீங்கள் பயணிச்சிங்கன்னா இந்த வெறுமையெல்லாம் நிறைவாய் மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேங்க, அந்த நதி பயணிக்கிறதுல நான் என்னை விட்டுட்டேன், என்னை ஒப்பு கொடுத்துட்டேன். ஆவியானவர் என்னென்ன எனக்கு உணர்த்தினாரோ அது அப்படியே. சில நேரங்கள் அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நதி போகிற பாதைகளை நம்ம என்ன பண்ணோம்? பயணிக்கணும். நதி போகிற பாதையிலே பயணிக்கும். இப்படி பயணித்து பயணித்து பயணிச்சு தான் எல்லா கடன்களை கர்த்தர் மாற கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. அங்கிருந்து வாங்கி இந்த கடத்தை அடைக்கிறது, இந்த கடத்திலிருந்து இங்கே வாங்கி அடைக்கிறது, அந்த ஃபார்முலா கிடையாது நதி. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நதி இருக்குதே, அந்த ஜீவ நதி போகிற இடமெல்லாம் பொன் விளையும். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, ஏசே எசேக்கியேல் புத்தகம் எடுங்க வேகமாக, நாற்பத்தி ஏழு முதலாம் வசனம் வாசிங்க சிஸ்டர்.
பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார்.
ஆலயத்தின் ஆலயத்தின் வாசலா?
ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார்.
ஆலயத்தின் வாசல் ஆ பண்ணினார்.
இதோ வாசற்படியின் கீழிருந்து
வாசற்படியில் கீழிருந்து
தண்ணீர் புறப்பட்டு
என்ன நதி? நதி என்ன பண்ணுது இப்ப? ஆலயத்தின் கீழிருந்து என்ன பண்ணுது?
புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருக்கிறது.
ஆ புறப்பட்டு ஆ எங்க ஓடுது?
கிழக்கே ஓடுகிறதா.
கிழக்கே ஓடுகிறதா இருக்கிறது.
ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருக்கிறது.
ஆ இப்ப மூன்றாம் வசனம் வாசிங்க, நேராச்சு.
அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார்.
ஆ பிடித்து கொண்டு ஆ ஆ இது நீங்க நீங்க அந்த நதியோடு பயணிக்கிறது, அந்த நதியோடு இருக்கிற ஐக்கியம்தான், சரிங்களா? முதல் ஐக்கியம் கொஞ்சமா இருக்கும், அது கணுக்கால் அளவுன்னு போடப்பட்டு. அடுத்த சிஸ்டர் வேகமா.
தண்ணீர் கணுக்கால் அளவாய் இருந்தது.
ஆ இது வந்து நமக்கும் அந்த ஜீவ நதியா இருக்கிற ஆவியானவருக்கு இருக்கிற உறவில அளவு குறைவு, அது ஆரம்பம்னு வச்சுங்களேன்.
பின்
ஆ
பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார்.
ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் அளவு கூடுது.
அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாய் இருந்தது.
ஆ
பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார்.
ம் ம் ஆ இடுப்பளவு இன்னும் கொஞ்சம் கூடுது.
அங்கே தண்ணீர் இடுப்பளவாய் இருந்தது.
ஆ
பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார்.
ம்
அங்கே அது நான் கடக்க கூடாத நதியாய் இருந்தது.
ம் கடக்கக்கூடாத நதியா இருந்தது.
நதியாய்
சரி, இந்த நிலைக்கு, இந்த நான்காவது நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை வரணும். கணுக்கால் அளவில் நீங்க அவரோடு அந்த நதியோடு பயணிச்சீங்கன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, கணுக்கால் அளவு மட்டும்தான் ஆவியானுடைய நடத்தல் இருக்கும், மீதி எல்லாம் மாம்சத்தில் நடத்தல் இருக்கும்.
பிறகு நீங்க முழங்கால் அளவு ஆவியானவரோடு அந்த நதியிலே நீங்க பயணிச்சீங்கன்னா கால் பகுதி தான் ஆவியானவரோடு இருக்கும், மீதி முக்கால் பகுதி எதோடு இருக்கும்? மாம்சத்தோடு இருக்கும். அப்ப எது ஜெயிக்கும்? கணுக்கால் அளவிலும் ஆவியானவர் ஜெயிக்க முடியாது உங்க வாழ்க்கையில. முழங்கால் அளவிலும் ஆவியானவர் என்ன பண்ண முடியாது? ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஸ்ட்ரென்த் கூட. இப்ப மூன்றாவது ஒரு பகுதி வருது, இடுப்பு அளவு. பாதி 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 பாதி. அப்போ ஜெயமும் இருக்காது, தோல்வியும் இருக்காது. மாறி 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 கொஞ்ச நாள் ஜபம், கொஞ்ச நாள் சொல்ல மாட்டீங்களே, கொஞ்ச நாள் அப்படியே பரபரப்பா ஊழியம், கொஞ்ச நாள் போயிடும், கொஞ்ச நாள் அப்படியே உபவாசம், கொஞ்ச நாள் உபவாசம். கத்திரிக்காய் எதனா செய்யணும்பா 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 செய்யணும் செய்யணும். எங்கப்பா பிரதரை காணோம், செய்யணும்னு சொன்னார காணோம். இதுதான் இடுப்பு அளவு. பாதி பாதி, ம், பாதி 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 மாம்சத்தில் வாழும், மாம்சத்தில் பாதி என்ன பண்ணும்? ஆவியிலே வாழும். அப்ப அதுல கூட ஜெயம் இருக்காது. நான்காவது பகுதி இருக்கு பாருங்க, இதுல தான் நீ மாம்சம் கிரியை செய்யவே முடியாது. அல்லேலூயா. விசுவாசத்துக்கு எதிரி தெரியுமா? நம்முடைய மாம்சம் தான். விசுவாசத்திற்கு எதிரி நம்முடைய மாம்சம் தான். ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு பேசும்போது ஆவியான விசுவாசிக்கும்படி நடத்துவார். ஆனா மாம்சம் என்ன பண்ணும்? இது நடக்குமா? இது நமக்கு கிடைக்குமா? பாஸ்டருக்கு வேணா கிடைக்கும், அவர் ஜபம்லாம் நிறைய பண்றாரு, அவர் வந்து வேதத்தை நிறைய வாசிக்கிறாரு, நான் எங்கே உலக வேலை செய்கிறேன், நான் வந்து சபையில் வந்தால் நல்லா தூங்குறேன், மற்றவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வீழ்ச்சிட்டு இருக்கிறாங்க, ஏன்னா வீட்டில் தூங்க முடியல. கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறவனுக்கு தேவன் இங்கே தான் தூக்கத்தை கொடுக்குறான்னு பைபிள் சொல்லுது. அதனால் இப்படி மாம்சம் தேவ வார்த்தைக்கு நான் சொல்ல, நீங்கள் நினைக்கிறேன் ரோமர் எட்டு ஏழு, இப்போ வாசிக்க நேரம் இல்லை, எட்டு ஏழு நீங்கள் வாசித்தீங்கன்னா அங்கே நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய கூடாமல் இந்த மாம்ச சிந்தை எதிர்த்து நிற்குமா. அங்கே இன்னொரு அந்த வாக்கியம் போடப்பட்டிருக்கும், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அப்போ எந்த அளவுக்கு மாம்சம் அந்த ஜீவ நதிக்குள்ள, கவனிங்க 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 பாருங்க, அங்க போயிடுச்சு பார்த்தீங்களா, இதான் மாம்சம். இங்க சொல்லுது ஆவியின் வார்த்தை. அப்ப டக்குன்னு கண்ணு அங்க போகுது பாருங்க, அந்த கண்ணுலாம் அந்த நதிக்குள்ள போயிடணும்.
இல்லைன்னா வேலைக்கு ஆகாது, தோல்வி அடைஞ்சிடுவீங்க. இப்ப நான்காவது நான்காவது பகுதி இருக்கு பாருங்க. அந்த பகுதியில நம்ம கண்ணு உள்ள போயிடுது, வாய் உள்ள போயிடுது, காது உள்ள போயிடுது, நம்முடைய சரீரம் முழுவதும் உள்ள போயிடுது. அப்படி உள்ள போயிட்ட பேரு ஒரு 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 தண்ணிக்குள்ள ஒரு ஆள் உள்ள போயிட்டா, தண்ணி ஃபுல்லா நம்ம நிரம்பிட்டா, தண்ணி எந்த பக்கம் போதோ அதே போல அதே பாதையில தான் யார் போவா? இந்த தண்ணியில நீச்சு ஆழ அளவுக்கு ஆழ அளவுக்கு இருக்கிற தண்ணீர் எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் தான் அந்த மனுஷன் போயிடுவான். இந்த நிலைக்கு நீங்க வந்தீங்கன்னா அல்லேலூயா, உங்க பொருளாதாரத்தில் ஒரு ஒரு வளர்ச்சி உண்டாகும், பொன் விளையும். தீர்க்க தரிசனம் உங்க வாய் உள்ள போயிடுச்சு இல்லையா? ஜீவ நதிக்குள்ள வாய் உள்ள போயிட்டு பேரு, வாய்க்குள்ள என்ன வரும்? கெட்ட வார்த்தையா வரும் சொல்லுங்க? கசப்பான வார்த்தையா வரும்? குறை சொல்ற வார்த்தையா வரும்? குற்றம் சொல்ற வார்த்தையா வரும்? அந்நிய பாஷை வரும். அந்நிய பாஷத்துக்கு மேல தீர்க்க தரிசனம் வரும். வரம் வந்தா எல்லாம் வரும். இப்ப கண்ணு தண்ணிக்குள்ள போயிடுச்சு, ஜீவ நதிக்குள்ள போயிடுச்சு, நிரம்பி இருக்குது கண்ணு. அப்ப கண்ணை திறந்தாவே கண்ணை திறந்தாவே இச்சையா பார்க்கும், இச்சையான காட்சியா பார்க்கும், இல்ல செல்போன்ல பார்க்கும், இல்ல டிவியை பார்க்கும், சினிமா பார்க்குமா? இல்ல, அது எதை பார்க்கும்? வேதத்தையே பார்க்கும், வேதத்தையே பார்க்கும். வேதத்தில் வெளிச்சம் உள்ள போகும், வெளிச்சம் உள்ள போகும், வெளிப்பாடு உள்ள போகும். அல்லேலூயா. உள்ள போக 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 உள்ள போக போக உங்களுக்குள்ளே யாரு வளருவார்னா கிறிஸ்து பெருகுவார். யோவான் ஸ்நானன் சொல்லுவார் இல்லையா, யோவான் மூணு முப்பதுல, நீர் பெருகவும் நான் சிறுகவும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பிறகு நம்ம என்ன பாடுவோம்? நான் அல்ல, நான் அல்ல, எல்லாம் நீ. அந்த பாட்டு தான் பாடுவோம். ஏன்? வாய் எங்க போயிடுச்சு? நதிக்குள்ளே. கண்ணு இப்ப எங்க போச்சு? வெளிப்பாடு பார்க்குது. அல்லேலூயா. வெளிப்பாடு பார்க்குது. ஒரு வீட்டுக்குள்ள போனா அங்க என்ன கிரியை இருக்கு அப்படி பார்க்குது. காது, காது, காது ஆவில. இப்ப ஜீவ நதிக்குள்ளே ஒருவன் மூழ்கிட்டா அந்த நதி போகிற பாதையிலே அவன் போகுவான்.